December 24 புனித பவுலா எலிசபெத்தா செரியோலி. இத்தாலி நாட்டிலுள்ள சோன்சினோ பகுதியில் வாழ்ந்த பிரான்செஸ்கா செரியோலி, பிரான்செஸ்கா குர்னியானி பெற்றோருக்கு கிபி 1816ஆம் ஆண்டு ஜனவரி 28ஆம் நாள் பிறந்தார் பவுலா எலிசபெத்தா செரியோலி. இறை பக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் பெர்காமோ பல்கலைக்கழகத்தில் 5 ஆண்டுகள் கல்வி பயின்றார். கிபி 1835ஆம் ஆண்டு 59 வயதான கெயத்தானே புசேக்கி என்பவருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட செரியோலி 4 குழந்தைகளுக்கு தாயானார். பிறந்த சில காலங்களிலேயே தன் 3 குழந்தைகளையும் தன் 4வது குழந்தையான கார்லேவை 16 வயதிலும் இழந்த இவர் கிபி 1854ஆம் ஆண்டு தன் கணவரையும் இழந்தார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய எலிசபெத்தா செரியோலி கிபி 1856ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் நாள் தன் முதல் வார்த்தை பாட்டினை அளித்து அருட்சகோதரியானார். ஏழை மக்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் உதவிகள் செய்து அவர்களிடம் அன்போடிருந்த எலிசபெத்தா கிபி 1857ஆம் ஆண்டு Sister of the Holy Family என்னும் துறவற சபையினை தொடங்கி இறைப்பணிகளைச் செய்தார். கிபி 1863ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் நாள் ஆண்களுக்கென்று Congregation of the Holy Family என்னும் சபையினை தொடங்கிய இவர் கிபி 1865ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் தன் 49வது வயதில் விண்ணகமடைந்தார். ஏழை குழந்தைகளும் ஆதரவற்ற குழந்தைகளும் நன்கு பராமரிக்கப்பட வேண்டுமென்பதற்காக ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக 2 சபைகளைத் தொடங்கி இறைப்பணிகளைச் செய்த அருட்சகோதரி பவுலா எலிசபெத்தா செரியோலியினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் கடந்த 2004ஆம் ஆண்டு மே 16ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார்.
புனித பவுலா எலிசபெத்தா செரியோலி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆதரவற்ற இல்லங்களில் வளருகின்ற குழந்தைகளுக்காகவும் அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டுமென்றும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.